யூகேல ILR 5 வருடங்கள்ல இருந்து 10 வருடங்கள் மாற்றப் போவது தொடர்பிலான பல ஆலோசனைகள் நடந்து வந்த நிலையில நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இன்று வெளியான செய்தியின்படி ஹோம் செக்ரட்டரி சபானா மஹமூத் 5 வருடங்கள் ஆட்டோமேட்டிக்காக PR வழங்கப்பட்ட System இல்லாமல் செய்யப்பட்டு இனி வருகின்ற காலங்கள்ல 10 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த ILR வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இன்றைய நாள் நவம்பர் 20ஆம் தேதி வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்புல இன்னும் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக பெனிஃபிட்ல இருக்கிறவர்கள் அல்லது பெனிஃபிட் எடுத்திருப்பவர்களுக்கு இந்த ILRகள் வந்து இன்னும் 5 வருடங்கள் 10 வருடங்கள் அதிகரிக்க போவது தொடர்பிலான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. முக்கியமாக PBS என்று சொல்லப்படுகின்ற பாயிண்ட் பேஸ்ட் System என்றது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த PBS System மூலமாக எவ்வாறு ILR நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தொடர்பிலான முழுமையான விவரங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹோம் செக்ரட்டரி நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வெளியிட்ட இந்த அறிவிப்புல என்ன விஷயங்கள் இருந்தது என்றதை முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது மாதிரியான அறிவிப்புகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வந்து ஒரு இமிகிரேஷன் ஆலோசகரோ சொலிசிட்டரோ கிடையாது, ஒரு சட்ட மாணவன் என்ற வகையில ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக இந்த வீடியோவை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த பாயிண்ட் பேஸ் System மூலமாக எப்படி ILR பெற்றுக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பு மிக முக்கியமான அறிவிப்பா இருக்கு. குறிப்பா இனிமேல் ILR என்றது 10 வருடங்கள் என்றது முடிவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல யாரெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லி சொன்னா EU செட்டில்மெண்ட்ல இருக்கிறவங்களும் அதே மாதிரி பிரிட்டிஷ் சிட்டிசனுடைய ஸ்பௌஸா இருக்கிறவர்கள் இவர்கள் வந்து 5 வருடங்கள்லயே PR பெற்றுக்கொள்ள முடியும். ஏனையவர்களுக்கு அதாவது ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் இருக்கிறவர்கள் ஏனையவர்கள் 10 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த ILR பெற்றுக்கொள்ளலாம் என்றதான் மிக முக்கியமான அறிவிப்பு. இந்த 10 வருடங்கள்ல வந்து காலங்களை வந்து நீங்க குறைத்து பெற்றுக்கொள்ளலாம். சில விடயங்களை செய்யும் போது சில ரிக்குவயர்மெண்ட்ஸை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 7 வருடம் 9 வருடங்கள்ல பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். எனவே இது எல்லாத்தையும் இந்த வீடியோல வடிவா விளங்கப்படுத்த போறேன். ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். கிளீன் கிரிமினல் ரெக்கார்டுன்றது உங்களுக்கு இருக்க வேணும். எந்த விதமான கிரிமினல் கன்விக்ஷனும் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ILRக்கு அப்ளை பண்ண முடியாதுன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்பீக்கிங் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஏ லெவல் ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து இருக்கணும்ன்றது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா NI national இன்சூரன்ஸுக்கு வந்து நீங்க கண்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்க வேணும். நீங்க வேலை செய்றீங்க, உங்களுடைய வேலையின் மூலமாக நேஷனல் இன்சூரன்ஸுக்கு வந்து கட்டாயம் நீங்க வந்து காசு பே பண்ணியிருக்க வேணும். உங்களுடைய டாக்ஸுகள் எல்லாம் அங்க பே பண்ணியிருக்கணும்ன்றது மூன்றாவது விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா யூகேக்குள்ள நீங்க இந்த ILRக்கு அப்ளை பண்ணும்போது எந்த விதமான கடனுகளும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த கடனுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்க ILRக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த 10 வருடங்களாக ILR அறிவிக்கப்பட்ட நிலையில உங்களுக்கு டிகிரி லெவல்ல நீங்க இங்கிலீஷ் கதைப்பீங்க, இங்கிலீஷ் சர்டிபிகேட்டுகள் இருக்கும் என்று சொல்லி சொன்னா டிகிரி லெவல் இங்கிலீஷுக்கு வந்து 9 வருடங்கள்ல ILR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பும் இருக்கு. ஹையர் டாக்ஸ் பேயர், யாரெல்லாம் அதிக அளவுல டாக்ஸ் பே பண்றீங்களோ அவர்களுக்கு 5 வருடங்கள்ல PR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே இன்னோவேட்டிவ் ஃபவுண்டர் விசா அப்படின்ற ஒரு விசா இருக்கு. இந்த விசாவின் மூலமா நீங்க 3 வருடங்கள்லயே ILR பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, டாக்டர்ஸ், நர்ஸ், டீச்சிங் இந்த மாதிரியான தொழில் உட்பட பப்ளிக் செக்டர்ல ஒர்க் பண்ற எல்லாருக்குமே நீங்க வந்து 5 வருடங்கள்ல ILR வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். வாலண்டியரிங் சர்வீஸ் செய்யறவங்க வந்து 10 வருடங்கள் உங்களுக்கு ILR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் என்று சொல்லி சொன்னா, நீங்க தொடர்ச்சியான ஒரு காலத்துக்கு வாலண்டியரிங் ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு சேரிட்டிக்கோ ஏதாவது ஒரு லீகலா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வந்து நீங்க வாலண்டியரிங் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய ILR காலங்களை வந்து நீங்க 5ல இருந்து 7 வருடங்களாக குறைத்துக் கொள்ளலாம். 10 வருடங்களா இருந்தாலும் நீங்க தொடர்ந்து ஒரு 3-4 வருடங்களுக்கு நீங்க ஒர்க் செய்றீங்க, வாலண்டியரிங் ஒர்க் செய்றீங்க அப்படின்னா 6 வருடம் 7 வருடங்கள்லயே இந்த வாலண்டியரிங் மூலமா உங்களுடைய PR காலத்தை வந்து, இது ஒரு points பேஸ்ட் சிஸ்டத்தினுடைய ஒரு வகைதான். இதன் மூலமா நீங்க வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா உங்களுடைய ILR 10 வருடங்கள் இல்லாம 7 வருடம் 8 வருடங்களையே பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆனா இது எந்த சேரிட்டி ஒர்க் பண்ணணும், எந்த வாலண்டியரிங் ஒர்க் பண்ணணும், எவ்வளவு காலம் ஒர்க் பண்ணணும் என்ற விதங்கள் விஷயங்கள் வந்து இன்னும் வெளியிடப்பட இல்லைன்றது முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த 10 வருட ILR காலத்துக்குள்ள யாரெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே EU செட்டில்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி பிரிட்டிஷ் சிட்டிசன் ஸ்பௌஸா இருக்கிறவங்க. நீங்க இப்ப யூகேக்குள்ள உங்களுடைய கணவரோ மனைவியோ யூகேயினுடைய செட்டில்டான ஒரு பர்சனா இருக்கும்போது அவங்களோட ஸ்பௌஸா நீங்க யூகேக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு எந்த விதத்திலையும் 10 வருடங்கள் என்றது தேவைப்படாது. 5 வருடங்கள்லயே நீங்க ILR எடுத்துக்கொள்ள முடியும் என்றதையும், அதே மாதிரி இந்த ரெஃப்யூஜி, லீகல் ரெஃப்யூஜிஸ் என்று சொல்லி சொல்லப்படுறது சட்ட விரோதமா இல்லாம சட்ட ரீதியா யூகேக்குள்ள வந்து ரெஃப்யூஜியா கிளைம் பண்ணி இருக்கிறவங்களும் வந்து 20 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த PR பெற்றுக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பும் நவம்பர் 20ஆம் தேதி இன்றைய நாள்ல வெளியாகி இருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயம். யூகேக்குள்ள ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க அல்லது ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருக்கிறவங்க 10 வருடங்கள்ல இந்த ILR பெற்றுக்கொள்ள முடியும் என்ற முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோல சொல்லணும். ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருக்கட்டும் அல்லது ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நீங்களும் 10 வருடங்கள்ல தான் உங்களுக்கான ILR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ILR 10 வருடங்கள்ல என்று சொல்லி அறிவிச்சிருந்தாலும் இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸ் என்ற இந்த கேட்டகரியில RQF level 6க்கு குறைஞ்ச கேட்டகரியில இருக்கிற கேர் ஒர்க்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ILR பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு அறிவிப்பும் வந்து வெளியாகி இருக்கு. முக்கியமா இந்த எல்லாமே வந்து 2021க்கு பிறகு யார் யூகேக்குள்ள வந்து ஸ்கில் ஒர்க்கர்ஸா வந்தாங்களோ இவர்களுக்கு தான் இந்த சட்டம் வந்து அமலாக போகுது. காரணம் 2020 வந்தவர்கள் 2025ல வந்து எப்படியோ ILR பெற்றுக்கொள்வாங்க. 21க்கு பிறகு வந்தவர்களுக்கு தான் இந்த சட்டம் எல்லாம் பொருந்தும் என்றது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த PBS system, point base system அல்லது ஏர்ன் சிஸ்டத்தை நாங்க இன்னும் விளங்கப்படுத்துவோம் என்று சொல்லி சொன்னா, இதுல 10 வருடங்கள் பிஆர்ன்றது அறிவிக்கப்பட்டு இருந்தாலும் பாயிண்ட் பேஸ்ட் System மூலமா நீங்க ஏர்லியாவே உங்களுடைய ILR பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் இந்த ILR அந்த பாயிண்ட் பிபிஎஸ் சிஸ்டத்தினுடைய நன்மை. இதுல வந்து நீங்க வருஷத்துக்கு 50,250 பவுண்ட்ஸுக்கு மேல சேலரி எடுப்பீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களால 5 வருடங்கள்ல உங்களுடைய PR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆனா இந்த 50,250 பவுண்ட்ஸை தொடர்ச்சியா நீங்க 3 வருடத்துக்கு சம்பளமா பெற்றிருக்க வேண்டியதும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி 1,25,000 பவுண்ட்ஸுக்கு மேல ஆனுவலி நீங்க சேலரி எடுப்பீங்களா இருந்தாலும் உங்களால 3 வருஷத்திலேயே இந்த பிபிஎஸ் System மூலமாக ILR வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஏற்கனவே சொன்னது மாதிரி NHSல ஒர்க் பண்ற டாக்டர்ஸா இருக்கட்டும், நர்ஸா இருக்கட்டும், அவர்களுக்கும் வந்து 5 வருடங்கள்ல இந்த ILR பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி இந்த RQF level 6க்கு குறைந்த வேலைகள்ல இருக்கிற கேர் ஒர்க்கர்ஸ், இன்னும் நிறைய RQF லெவலுக்கு 6க்கு குறைந்த வேலைகள் இருக்கு. அந்த வேலைகளை செய்கிறவர்களும் 15 வருடங்களுக்கு குறைந்த அளவுல தான் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா இந்த ILR வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். வீடியோவினுடைய ஆரம்பத்திலேயே சொன்னது போல பப்ளிக் ஃபண்ட்ஸை யாரெல்லாம் அக்சஸ் பண்ணியிருக்கிறாங்களோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக அக்சஸ் பண்ணி இருந்தாலும் உங்களுடைய இந்த ILR காலம்ன்றது தள்ளி போகிறதான ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. இது எல்லாமே இனிதான் நடைமுறைக்கு வரப்போகுது. அதாவது நீங்க 12 மாதங்களுக்கு குறைவாக, ஒரு வாரமா இருக்கலாம், 2 வாரமா இருக்கலாம், ஏதாவது ஒரு ஃபைன் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய ILR காலம் வந்து 5 ஆண்டுகள் தள்ளி போகுது. அதாவது இப்ப நீங்க நார்மலா 10 வருடங்கள்ல தான் உங்களுடைய ILR எடுக்கலாம் என்று சொல்லி சொன்னா, நீங்க ஒரு உங்களுடைய பிள்ளைக்காக அல்லது ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க ஒரு பப்ளிக் ஃபண்டை வந்து அக்சஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னும் 5 வருடங்கள் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க 15 வருடங்களுக்கு பிறகுதான் உங்களுடைய ILR எடுத்துக்கொள்ள முடியும். ஆக 12 மாதங்களுக்கு குறைவாக நீங்க எத்தனை காலம் அக்சஸ் பண்ணி இருந்தாலும், பப்ளிக் ஃபண்டை வந்து கிளைம் பண்ணி இருந்தாலும் 5 வருடங்களும், 12 மாதங்களுக்கு மேல நீங்க பப்ளிக் ஃபண்டை வந்து கிளைம் பண்ணி இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கான ILR காலம் 10 வருடங்கள் தள்ளி போறதாகவும் இதெல்லாம் டிஸ்கஷன்ல இருக்கு. ஓவர் ஸ்டே பீப்புளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஓவர் ஸ்டேயா இருக்காங்களோ, குறிப்பா 6 மாதத்துக்கு மேல யாரெல்லாம் ஓவர் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்களோ இவங்களோட ILR வந்து 20 வருடங்களுக்கு பிறகுதான் இவர்களுக்கு ILR வழங்கப்படும் என்ற ஒரு முக்கியமான விஷயமும் வந்திருக்கு. ஸோ ஓவர் ஸ்டேலையும் வந்து நாங்க எல்லாருமே மிக மிக கவனமாக இருக்க வேணும். நவம்பர் 20ஆம் தேதி வெளியாகி இருக்கின்ற அறிவிப்பின்படி ILR என்றது இனி UKல 10 வருடங்களுக்கு பிறகுதான் வழங்கப்படும் என்றது உறுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா எப்போது இந்த சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றது அறிவிக்கப்படவில்லை. சட்டம் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு யாரெல்லாம் ILRக்கு அப்ளை பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே 10 வருஷத்துல தான் இனிமே ILRன்றது கிடைக்க போகுது. ஆக 2021க்கு பிறகு வந்தவங்களுக்கு தான் இந்த சட்டம் அமுலாகும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அப்படித்தான் கவுண்ட் ஆகும். அதே போல முக்கியமா இந்த 10 வருஷத்துக்குள்ள நீங்க சிஸ்டத்தை குறைச்சு கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க வாலண்டியரிங் ஒர்க் செய்யலாம். அதே மாதிரி டிகிரி லெவல் இங்கிலீஷ் உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா 9 வருஷத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரெஃப்யூஜிக்கு வந்து 20 வருடங்களுக்கு பிறகுதான் ILRக்கு போகலாம். அது மட்டும் இல்லாம பப்ளிக் ஃபண்ட்ஸை யாரெல்லாம் அக்சஸ் பண்ணியிருக்கிறாங்களோ, கிளைம் பண்ணியிருக்கிறாங்களோ உங்களுக்கு இன்னும் 5 வருடங்கள் 10 வருடங்கள் இந்த ILR காலம் என்றது நீட்டிக்கப்படுதுன்ற முக்கியமான அறிவிப்புகள் தான் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோல முழுமையா எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது தொடர்பில் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா நீங்க இமிகிரேஷன் ஆலோசகர் அல்லது ஒரு இமிகிரேஷன் லாயர்கிட்ட ஒரு ஆலோசனையை பெறுறது முறையா இருக்கும்ன்றதையும் இந்த வீடியோலயே நான் ஞாபகப்படுத்திக் கொள்றேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you.